ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to my channel. அப்போ நேற்று நம்ம பழனி பாதயாத்திரை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ வந்து பொள்ளாச்சி வரைக்கும் வந்துட்டோம். பொள்ளாச்சியிலேருந்து இன்றைக்கி மார்னிங் கிளம்புறோம். நம்ம வாசவி மண்டபம், அந்த கடைவீதிக்குள்ளே இருக்கிற வாசவி மண்டபத்துக்கிட்ட இருந்து தான் கிளம்பிட்டு இருக்கோம். இப்போ எல்லாருமே நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டாங்க. அந்த டைம் நாங்கள் காலையில் நேரத்தில் எந்திரிச்சு குளிச்சு பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு எல்லாமே போயிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் இங்கேருந்து திருப்பி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கு மேலே நம்ம ரொம்ப நாள் கழித்து எல்லாரையுமே பார்த்த சந்தோஷம் வேறு. எல்லாருமே ஹாப்பி பொங்கல் எல்லாம் விஷ் பண்ணதுக்கப்புறம் கிளம்பிட்டாங்க. அப்புறம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அண்டு முன்னாடி நாள் நடந்ததோட கஷ்டம் இருக்குது, காலுக்கு பெயின் எல்லாம் கொஞ்சம் இருக்குது. இருந்தாலும் நம்ம ஒரு லட்சியத்துக்காக நடக்கும்போது அது பெருசாக ஒரு பெயினாக ஒன்றும் தெரியல. இருந்தாலும் அந்த பெயினையும் தாண்டி எல்லாருமே ஒன்றா நடந்துட்டோம். காலையில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் எங்களால் கொஞ்சம் வெயில் இருக்கறனால கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. நம்ம கொஞ்சம் தண்ணியெல்லாம் வாங்கி சேவ் பண்ணியிருந்தோம். அதுக்கு மேலே யாராவது இந்த மாதிரி பாத யாத்திரைலாம் வர்றாங்க அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக ரோடுக்கு சைடில் மட்டும் பார்த்து ரொம்ப கேர்ஃபுல்லாக நடந்துடணும். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான கொஞ்சம் வாட்டர் அந்த மாதிரி எல்லாம் கையில் வச்சுட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். நாங்கள் அந்த மாதிரி வாட்டரெல்லாம் எடுத்து வச்சுருந்தோம். தென் இந்த ஒரு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம லஞ்சு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. லஞ்சு இங்கே சாப்பிட்டதுக்கப்புறம் திருப்பி ஒரு 4 மணிக்கு தான் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். திருப்பி ஒரு ஈவினிங் 7:30 அந்த டைமுக்கு தான் டீ காஃபி எல்லாமே சாப்பிட்டு ஆஸ் யூஷுவல் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நைட்டு நடக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். Because அந்த ஆப்போசிட் வண்டி நிறையா வந்துட்டுருக்கும், இந்த சைடும் வண்டி போயிட்டுருக்கும். ஏன்னா நம்ம தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பாதுகாப்பாக நடந்துடணும். அப்படியே நம்ம இன்றைக்கி வந்து உடுமல்பேட்டைக்கு முன்னாடி ஸ்டே பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி இங்கே முடித்து நாளைக்கு நம்ம உடுமல்பேட்டையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இது வரைக்கும் வந்து நடந்தது வந்து பெருசாக ஒரு கஷ்டமாக தெரியல. காலுக்கு மட்டும் கொஞ்சம் பெயின் இருந்தது. இருந்தாலும் நாங்கள் அதெல்லாமே சமாளிச்சுட்டு மேக்ஸிமம் நம்ம ஸ்டே பண்ணுற இடத்துக்கு பக்கத்துலேயே வந்துட்டோம். லைட்டாக மழை தூர்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் லைட்டாக மழை பெய்யுது. மழை ஸ்டார்ட் ஆகிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து நம்ம டெஸ்டினேஷன் ரீச் ஆகும்னு தான் நினைக்கிறேன். ஓகே, அப்புறம் இதுக்கு மேலே என்ன சொல்கிறது, நெக்ஸ்ட்டு வந்து டின்னர் வந்து நம்ம அங்கே தான் போய் சாப்பிட போகிறோம். ஓகே, அப்போ நானும் நம்ம டெஸ்டினேஷன் பாயிண்ட் வந்துட்டோம். கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்க போகிறோம். ஏர்லி மார்னிங் நம்ம நேரத்திலே கிளம்பணும். Okay, thank you so much.